பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜ நாடார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக அவமானப்படுத்தும் விதமாக சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். அது பற்றி இன்று அவரிடம் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம்.
Pachaitamilan நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வணக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா? சரி, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல தமிழகம் முழுக்காவே இன்னைக்கு வந்து பரபரப்பா பேசக்கூடிய மேட்ருன்னா இன்னைக்கு திருச்சி சிவா மேட்ரு தான். அவர் வந்து தேவையில்லாம காமராஜரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இதுல என்ன இந்த மேட்ரு, எதுக்காக இந்த மேட்ரு திடீர்னு ஒரு பூதாகரமாக இன்னைக்கு வெளியே வந்திருக்குன்னா, இப்போ சமீபத்துல சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமார் என்ற இளைஞன் வந்து காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்டார். அந்த மேட்ரு வந்து தமிழகம் முழுக்க இல்லை இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. தமிழகத்துல வந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்புச்சு. எலெக்ஷன் வேற வருது, சரி இந்த நேரத்துல நம்ம அந்த மேட்டரை அமுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் இது வேண்டுமென்றே திருச்சி சிவாவை வந்து பேச சொல்லி இப்படி ஒரு அவரை கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி பேச சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மக்களே சொல்றாங்க. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அரசியல் ஞானம் பெற்றிருக்காங்க, தேர்தலில் அவ்வளவு தெளிவா இருக்காங்க, அவங்களே இப்படி சொல்றாங்க. அப்படி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான். அதாவது தம்பி அஜித்குமாரை பற்றி தான் அவர் இறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப் விடாமல் அவரை பற்றியான பேச்சுகள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
வந்துட்டு இருந்துச்சு,
அப்போ இது வந்து அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான். நல்ல அறிஞர்களே, திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தோக்குதுன்னா அதுக்கு வந்து மிக முக்கிய காரணம் தம்பி அஜித்குமார் படுகொலை தான். அது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதாவது லாக்அப் டெத்து வந்து இருபத்தி நாலு நடந்திருக்கு. அதுல மிக கொடூரமானது தம்பி அஜித்குமார். இது ஏன்னா காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாமலே வழியிலே அடிச்சு கொண்டிருக்காங்க.
பல இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கான்
அழைச்சி செல்லப்பட்டு சித்திரவதை பண்ணி ஒன்றரை நாள் வச்சு அடிச்சே கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது மக்கள் மிகப்பெரிய அளவுல கையில எடுத்து பெரிய விவாத பொருளாகி போச்சு. திமுகவை மிகப்பெரிய அளவுல போற்றுனவங்க கூட பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சாங்க, மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
எதிர்ப்பு
அப்ப இதுல இருந்து ஒரு மாற்றம் வேணும், இதுல இருந்து நம்ம தாண்டி போகணும்னா திராவிடம் இதை வந்து தெளிவா செய்யும்.
இல்லை.
இவங்க எப்பயுமே
அதுதான் அதுதான் நம்ம தமிழக முதல்வர் வந்து சாரிமா தெரியாம நடந்துச்சு மன்னிப்பு கேட்கிறாரு.
இல்ல மன்னிப்பு வந்து எதுக்கு தான் நீங்க ம மன்னிப்பு கேட்காம இருக்கிறீங்க? எல்லா எந்த தவறு செஞ்சாலும் மன்னிப்பு மட்டுமே போதும் அப்படின்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்? அதெல்லாம் ஒரு போல ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. சும்மா மன்னிப்பு கேட்டுட்டோம், இப்ப முதலமைச்சரே மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா முதலமைச்சர் என்ன பெரிய கடவுளா? நீங்க வாழ்ந்து மறந்த காமராஜர் kamarajar வந்து ஒரு கடவுளா ஒரு மகானா வாழ்ந்தாரு. நீங்க அவரே நீங்க பல இடங்கள்ல கொச்சப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்கும் போது நீங்க என்ன பெரிய மகானா அப்படின்னு தானே நமக்கு கேட்க தோணுது.
கண்டிப்பா. இல்ல, அது மக்கள் வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு அவங்க திமுக காரங்களே வந்து பாருங்க, முதல்வரே அதுக்கு மன்னிப்பு கேட்டாரு, முதல்வரே மன்னிப்பு கேட்டாருன்னா காவல்துறை உங்கள்கிட்ட தானே சார் இருக்கு, நீங்க தானே நிர்வாகம் பண்றீங்க, அது நீங்க மன்னிப்பு கேட்டா அது வந்து தமிழகத்துக்குள்ள பெரிய அவமானம், அசிங்கம்.
உண்மைதான். காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. நீங்க எதுவா இருந்தாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். காவல்துறையில தவறே நடக்காதுன்னு நீங்க தான் காணொலி மூலயமா மேக்கப்லாம் போட்டுட்டு பெரிய அது என்ன ஒரு நாடகம் நடத்துற மாதிரி ஒரு வீடியோ எல்லாம் போட்டு போட்டீங்க. அப்போ கேள்வி கூட கொஞ்சம் தானே வரும். நீங்க அமைதியா இருந்திருந்தீங்கன்னா நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியில்லை. நீங்க ஒரு கேமரா நாலஞ்சு கேமரா வச்சுக்கிட்டு முகத்துக்கு பவுடர்லாம் போட்டுட்டு நல்ல விக்கெல்லாம் நல்லா கரெக்டா இருக்குதான்னு பார்த்துட்டு நல்ல ஜம்முன்னு வீடியோ நான் தான் இந்த நாட்டில் உள்ள ஜனநாயகத்தை நான் தான் பெரிய அளவுல காப்பாற்றுவேன்னு பெரிய அளவுல நீங்க சொல்றீங்க. சொல்ற மாதிரி நடந்துக்கல இல்ல. அப்போ கேள்வி வேற மாதிரி தானே வரும், வேகமா வரும்ல.
கண்டிப்பா. அப்போ இப்ப இந்த திருச்சி சிவா மேட்டருக்கு வாங்க. இவர் இந்த நேரத்துல பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இல்ல, இவங்க வந்து கல்வி கடவுள் பெருந்தலைவர் காமராஜரை பேச வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கன்னு நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம்னா உண்மையிலே மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி, பொறாமை இதுதான். ஏன்னா இன்னைக்கு ஒரு எந்த ஒரு அரசியலா இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் இல்லாம அரசியல் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொள்கை தலைவரா வச்சு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி கொண்டு வர்றதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோம்னு தான் எந்த அரசியலும் சொல்றாங்க. அப்போ ஐயா stalin அவங்க வீட்டுல பிள்ளைகளுக்கெல்லாம் உதயநிதி, இன்ப நிதி, தயாநிதி அப்படின்னு கலைஞர் பேரையே வச்சு வச்சு வராங்க. நிதி நிதி நிதின்னு அஞ்சு முறை அப்பா தமிழகத்தை ஆண்டிருக்காங்க. சாகும் வரையிலும் நிரந்தர எம்எல்ஏ. நம்ம வந்து இருக்கிற பள்ளிக்கூடம், நூலகம், கழிவறை உள்பட நம்ம அப்பா பேர் வச்சுட்டோம். நம்ம அப்பா பேரை யாருமே உச்சரிக்க மாட்டேங்கிறாங்களே. எல்லாரும் பெருந்தலைவர் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர்னு அவர் எத்தனை ஆண்டு காலம் எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே இறந்தாரு. ஒன்பது ஆண்டுகள் தானே ஆட்சியில இருந்தாரு. அவரை இப்படி போற்றும் போது நம்ம அப்பாவை இப்படி போற்றலையேங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி, பொறாம தான். அது திருச்சி சிவாவுக்கும் உண்டு. நம்ம தலைவர் பேரை ஏன் இப்படி உச்சரிக்கல அப்படிங்கும்போது அப்ப பெருந்தலைவரை எப்படி கொச்சப்படுத்தலாம், எப்படி அவருடைய பேரை களங்கப்படுத்தலான்னு திமுக இப்ப இல்ல, இப்ப எல்லாரும் சொல்றாங்க நாலு ஆண்டுகளா ஆட்சி வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க அதிகமா பேசுறாங்க. இவங்க எப்பயுமே பேசுவாங்க. இப்போ இவ்வளவு தூரம் கண்டனம் வந்திருக்க, இதுக்கப்புறமும் நிறுத்துவாங்கன்னு யாராவது நினைக்கிறீங்களா? ஒருபோதும் நிறுத்த மாட்டாங்க. இன்னும் பெருந்தலைவரை எவ்வளவு தூரம் இவங்க கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், அதுக்கு என்னென்ன கண்டென்ட் எடுக்கலாம்னு இப்ப எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நம்ம நாடார் சமுதாய சொந்தங்களும் தாய் தமிழ் உறவுகளும் பெருந்தலைவர் பக்தர்களும் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத எல்லாரும் சிந்திங்க.
இல்ல, அவர் சொல்லும் போது கால kamarajar வந்து ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, அவர் இல்லைன்னா அவருக்கு அலர்ஜி வந்துடும். இது வந்து யாராவது ஒரு நம்பக்கூடிய ஒரு தகவலா இது?
அதுதான் ஐயா திருச்சி வேலுச்சாமி ஐயா தான் இதுக்கு முதல்ல பயங்கரமான பதிலடி கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு பதிலடிச்சு கொடுத்தாங்க? மீதி அவரை தனிப்பட்ட முறையில தனி நபரை எவ்வளவு தூரம் கொச்சப்படுத்தி பேச முடியுமோ, நீ ஒரு மனநோயாளி, நீ அறிவு கட்டவன், முட்டாள் அப்படின்னு தனிநபரை எவ்வளவு தூரம் தாக்க முடியுமோ தாக்கிட்டார் ஐயா திருச்சி ஐயா
வேலுச்சாமி வேலுச்சாமி
வேலுச்சாமி ஐயா வந்து யாரையாவது ஒரு தனி நபரை இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரா? நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அப்ப பேசுறாரு அப்படிங்கும்போது நீங்க எந்த அளவுக்கு பெருந்தலைவர் மேல அவதூறுகள் பரப்புறீங்க, பொய்யான செய்திகள் பரப்புறீங்கன்றது ஐயா அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, ஏசி வச்சிருந்தாரு தூங்க, அப்பதான் தூங்க வருதுன்னு சொல்றாங்களே, இதை வந்து மக்கள் எப்படி ஏத்துக்கிடுவாங்க? ஆனா அது உண்மையா? ஆனா வந்து அவர் தங்களுடைய விடுதியில, அதாவது சுற்றுலா மாளிகை பயணியர்கள் விடுதியில வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து விடுதிகள்லையும் ஏசியை மாட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கலைஞர் சொல்றாரு.
இல்ல, இது வந்து உண்மையிலே வந்து கல்வி கடவுள் பெருந்தலைவர் kamarajar அவர்கள் இன்னும் தமிழகத்துல ஒரு ஐம்பது ஒன்பது ஆண்டு காலம் இன்னமும் ஆட்சி செய்திருப்பாங்க. இன்னும் ஒரு ஒன்பது ஆண்டு காலம் இந்த மண்ணுல வாழ்ந்திருப்பாங்க. ஒரு ஒன்பது ஆண்டு கால ஆட்சியும் கெடுத்தது இந்த திமுக தான். அவரே மாதிரி ஒரு மனச்சோர்வு அடைய வச்சு அவரை மன நோக வச்சு அவர் இயற்கையா சாக வேண்டியதை விட முன்னாடியே சாக வச்சதும் இந்த திமுக தான். பெருந்தலைவர் kamarajar வந்து இன்னும் உண்மையிலே ஒரு ஒன்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பாரு. கடைசி காலத்துல மனம் நொந்து போய் தான் செத்தார். அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து அம்மையார் இந்திரா காந்தி அவர்களும் திமுகவும் இதுக்கு மிக முக்கிய காரணம், கருணாநிதி அவர்கள் காரணம். இதை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கேட்டீங்க, ஏசி இல்லாம பெருந்தலைவர் kamarajar இருக்க மாட்டாரா அப்படின்னு. இப்போ வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு இரண்டு ஏர் கூலர் இரண்டு ஏர் கூலர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் ஒண்ணு இருக்கு. ஏன் வந்துச்சு அப்படின்னா, இலங்கை தமிழர்கள் அங்க ஒன்றரை லட்சம் மக்கள் கொண்டுகிட்டு இருக்கும்போது நான் அந்த போர் நிறுத்தத்துக்காக நான் வந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு சொல்லி ஒரு மெரினா பீச்சில் ஒரு நாடகம் நடிச்சாங்க.
மெரினா பீச்சில்
அதுல வந்து அவங்க ரெண்டு மனைவியும் காலில் ஒண்ணு, தலைமாட்டில் ஒண்ணு இருந்தாங்க.
தலைமாட்டுக்கு ஒண்ணு.
அப்புறம் ரெண்டு ஏர் கூலர் இருந்தது. அது இன்னைக்கு வரைக்கும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்களே, ரெண்டு ஏர் கூலர் கருணாநிதி, ரெண்டு ஏர் கூலர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்ட பேர் இருக்கு.
ஆமா,
அப்ப அந்த நம்ம தலைவருக்கு இப்படி ஒரு பட்டப்பேரை கொடுத்துட்டாங்களே, கொச்சப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி அதை எப்படி மடை மாட்டலாம் அப்படின்னு இவங்க வந்து பெருந்தலைவர் காமராஜருக்கு அப்படியே திருப்பி விடுறாங்க. இது இன்னும் இன்னும் நாளாக என்ன ஆகும், ஐயா stalin கூட இன்னைக்கு துண்டு சீட்டு stalin ஒரு பட்ட பேர் இருக்கு. அப்போ இனிமே வருங்காலங்கள்ல இனிமே பெருந்தலைவர் காமராஜர் எங்க போனாலும் துண்டு சீட்டு இல்லாம போவாரு இப்படின்னு அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போவாங்க. அதனால நம்ம ஆரம்பத்திலே ஓங்கி அடிச்சிடணும் அவங்கள.
இல்ல, அவரு கலைஞர் வந்து கார்ல போகும்போது திருச்சி சிவா அவர் வந்து இளைஞனா இருந்திருக்காரு. அவரு கார்ல அவரை ஏத்தி கூட்டு போனாங்களாம். கூட்டு போகும்போது வந்து கலைஞர் இந்த கருத்துக்களை அவர்கிட்ட சொல்லிட்டு வராராம். இல்ல, கா ஒரு நாட்டோட முதல்வர், ஒரு கட்சியோட தலைவர், அவர் வந்து ஒரு பயணத்தில் போகும்போது கூட இருக்கிறவங்க யார் இருப்பாங்க? இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இருப்பாங்க, பேசிட்டு போவாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம் எதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இது சாதாரண ஒரு இளைஞனை தன்னுடைய கார்ல ஏற்றிட்டு போய் இந்த மாதிரி சில கதைகள் எல்லாம் காமராஜரை பத்தி அவர் சொன்னாரு. kamarajar வந்து சாகும் தருவாயில் இருக்கும்போது கலைஞருடைய கையை பிடிச்சுக்கிட்டு ஜனநாயகத்தையும் நாட்டையும் நீ தான் காப்பாற்றணும்ப்பா அப்படின்னு வாய் கூசாம எப்படி அவரு சொல்றாரு அந்த கருத்துக்களை?
அதான் ஐயா நான் தான் சொன்னேன், காமராஜர் ஐயா மனம் நொந்து போய் தான் க இறக்கக்கூடிய தருவாயில இறந்தாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகங்கள் தான். சாராய ஐயா பெருந்தலைவர் காமராஜர் சாராயத்தையும் நிப்பாட்டினாங்க, மற்ற மது போதைகளையும் நிப்பாட்டினாங்க, கல்லுக்கு கூட தடை இருந்தது. இப்போ இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஐயா காமராஜர் உயிரோடு இருக்கும்போதே திறந்து விட்டுட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு மனசு நொந்து போய் இறந்துருப்பாரு அப்படிங்கிறத பாருங்க. அப்புறம் இப்படிப்பட்ட ஆளுகிட்ட கையை பிடிச்சி இந்த ஜனநாயகத்தை நீங்க தான் காப்பாற்றணும்னு சொன்னாருன்னு இவ ஐயா திருச்சி சிவா வந்து சொல்றாரு. எந்த தைரியத்துல சொல்றாரு? நாடார்கள் வந்து ஜனநாயகத்தை மிகவும் மதிக்கிறாங்க, ஜனநாயக முறைப்படி நடக்கிறாங்க, இவங்க மன்னர் மன்னராக ஆண்டு வந்தாலும் இப்ப ஜனநாயகத்தை விரும்புறாங்க என்ற தைரியத்துல பேசுறாரோ? நாடார்கள் வந்து மன்னர்கள் ஆட்சி போல நம்ம ஏதாவது சொன்னா நாடார்கள் ஜனநாயகவாதியா இருக்கிறாங்க அப்படிங்கறதுனால தானே இவர் தைரியமா பேசுறாரு. நாடார்கள் இது ஒரு மன்னர் ஆட்சியா இருந்தா இவர் பேசியிருப்பாரா? அதை நம்ம அதுல இருந்து சிந்திக்கணும்.
இல்ல, இதே இதை மற்ற சமுதாய தலைவரை பத்தி அவங்க பேச முடியுமா?
ஆமா, பேச முடியாது. அதுதான் சொன்னேன், நாடார்கள் ஜனநாயகவாதி, கருத்தியல்வாதி. கருத்தியலா தான் நாங்க அடிப்போம். பெருந்தலைவர் காமராஜர் அப்படிதான் அடிச்சாரு. ஐயா நீங்க வந்து நம்ம திருச்சி சிவா சொல்றதையோ இந்த திராவிட கோமாளிகள் சொல்றதையோ நம்ம ஏன் நம்பணும்? நம்ம ஐயா இப்ப நடுவுல ஒரு மகான் நித்யானந்த ஐயான்னு ஒரு மகான் இருந்தாங்க. எந்த நித்யானந்தா? அந்த ஒரு தீவை உருவாக்கி வச்சிருக்காரு அவரு இல்ல, ஒரு எளிமையாக வாழ்ந்து ஒரு மகான்.
அதுல
அவரு சொல்றாரு, அவரு சொல்றாருங்க, வா அவர் வந்து என்ன சொல்றாரு, பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஒரு மகான், அவரு அவர் இறந்திருக்கிறாரு, அவருடைய பூத உடலை எடுத்துட்டு வரும்போது இயற்கையே வழி விடுதான். மழை நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வே வழி இல்லை, நாள் நே நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு, மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிட்டு இருக்கு, சமாளிக்க முடியல. சரி நம்ம பாடியை எடுத்துருவோம்னு சொல்லி மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு எடுக்கிறாங்க. எடுக்கும் போது பாடியை தூக்குன உடனே என்ன ஆகுது, பாடியில ஒரு சொட்டு மழை நீர் விழலை. அவர் தூக்கிட்டு வர வர இதே மவுண்ட் ரோட்ல மழை வந்து நகர்ந்து நகர்ந்து போதான் பாடி வந்துகிட்டே இருக்குதான்.
யாருக்காவது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அமையுமா?
ஆஹ் இந்த மாதிரி வருதுமா. அதான் அந்த ஐயா என்ன சொல்றாரு, ஒருத்தர் இறக்கும் போது ஒரு நாலு பேர் மனிதர்கள் வேணா உதவிக்கு வருவாங்களே தவிர இயற்கை உதவி செஞ்சதா சரித்திரமே இல்லை. அது பெரிய பெரிய மகான்களுக்கு தான் அந்த இயற்கையே உதவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு மகான்கள் சொல்றது, ஐயா திருச்சி வேலுச்சாமி போன்ற தலைவர்கள், நல்ல தலைவர்கள் சொல்றது தான் நம்ம ஏத்துக்கிறதுமே தவிர இந்த திராவிட கோமாளிகள் சொல்றதெல்லாம் நம்ம ஒருபோதும் ஏத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, இவ்வளவு காங்கிரஸுடைய தந்தை, காங்கிரஸுக்கு மிக முக்கியமான ஆளு, தமிழகத்துல காங்கிரஸை வளர்த்தவர், இந்தியாவுல அதாவது தேசிய காங்கிரஸ்ல தலைவராக இருந்தவர், இவரை பற்றி இவ்வளவு அவதூறா ஒரு கருத்துக்களை பேசும்போது தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன செய்யறாரு?
ஆஹ்
இல்ல காங்கிரஸுடைய அடுத்த தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க?
ஆமா, அதான் ஜி நம்ம ஜிம்கானா கிளப் இருக்கு.
இல்ல ஒரு உணர்வு வேண்டாமா? ஒரு உணர்ச்சி வேண்டாமா? ஒரு வேகம் வேண்டாமா?
கண்டிப்பா
எதுவுமே இல்லையே அவங்ககிட்ட.
அதுதான் நம்ம கண்டிப்பா அதான் நம்ம ஜிம்கானா கிளப்பு இருக்கு சென்னை மவுண்ட் ரோட்ல.
நியாயப்படுத்தி தான் பேசுறாங்க. அவர் சொன்னதுல தவறு இல்லை,
அங்க வந்து ஒரு பெருந்தலைவர் காமராஜர் சிலை இருக்கு. அந்த சிலை ஐயா காமராஜர் உயிரோடு இருக்கும்போதே நேரு அவர்கள் திறந்து வச்சாங்க.
திறந்து வைக்கிறாங்க.
திறந்து வச்சுட்டு நேரு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் உங்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, எனக்கும் தலைவர் சொல்லி பெருமையா பேசிட்டு போன தலைவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவருக்கு ஒரு இழுக்குன்னா காங்கிரஸ் வந்து கொந்தளிச்சிருக்கணும். மிக நம்ம இப்போ ஐயா வேலுச்சாமி ஐயா எந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காங்க.
இல்ல காங்கிரஸ்ல வேலுச்சாமியை மட்டும்தானே கொந்தளிக்கிறாரு.
ஆமா, அந்த ஐயாவோட பல மடங்கு நின்றுக்கணும், செல்வ பெருந்தகை வந்து நின்றுக்கணும். நம்ம வந்து காங்கிரஸ் மட்டும் நம்ம கேட்கல, பெருந்தலைவர் காமராஜரை யார் யாரெல்லாம் கொள்கை தலைவரா வச்சிருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய கட்சி கொடியில போட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாம் வீரியமா கேட்கணும், வீரியமா கேட்கணும். இது வரைக்கும் யார் கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கேள்வியா எழுப்புவோம்.
கண்டிப்பா
மக்கள் இந்த அளவுக்கு கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, பெருந்தலைவரை தூக்கிட்டு தூக்கி சுமந்துகிட்டு இருக்க போற நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறத நம்ம கேள்வியா தான் எழுப்பணும்.
கண்டிப்பா. இப்ப சீமான் இருக்காங்க, எடப்பாடியார் இருக்காங்க, எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள், அடுத்த கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திருச்சி சிவா பேசினதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ்காரங்க வந்து அதுக்கு நியாயம் தானே கற்பிக்கிறாங்க.
அதுதான், அதாவது நியாயம்னா எப்படி கற்பிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இதெல்லாம் என்னப்பா இது வந்து ஒரு விவாத பொருளா ஆக்காதீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஏன் இதை விவாத பொருளா மாத்துறோம் அப்படின்னா இதை புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி பாத்துறோம்னா, இது வந்து இதோட நிற்க மாட்டாங்க, இதோட நிற்க மாட்டாங்க இவங்க. இப்ப திராவிடம் வந்து எப்பயுமே சரி, நமக்கு ஒரு வரலாறா அது வந்து நமக்கு பெருமை வரக்கூடாது, திராவிடத்தால வந்தது அப்படின்னு நம்ம சொல்லணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா
தமிழர்கள் வந்து படிச்சுக்கிட்டே போறாங்களா, திராவிடத்தால படித்தார்கள் அப்படின்னு சொல்லணும்னு நினைப்பாங்க. பொருளாதாரத்துல தமிழ்நாடு முன்னேறுதா, திராவிடத்தால முன்னேறுது அப்படின்னு சொல்லி இவங்க எப்பயுமே இதை தான் கற்பிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர நம்மளுடைய மன்னர்களோ நம்மளுடைய வழிபாடோ நம்மளுடைய தலைவர்களாலோ ஒரு சிறப்பு வந்ததுன்னா அந்த சிறப்பை எப்படி உடைக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க வந்து கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து இதை ஆரம்பத்திலே உடைக்கிறோம். இது இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, இன்னைக்கு ஏர் கூலர் இல்லாம படுக்க மாட்டாரு ஐயா kamarajar அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியுமா, மாவட்டத்தோறும் ஒரு மனைவி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இவர் தலைவர்களுக்கு மூணு மூணு மனைவி உண்டு. யார் எடுத்தாலும் அந்த மூணு மனைவியை மேற்கோள் காட்டி தான் விமர்சனம் பண்றாங்க. அப்ப நம்ம தலைவருக்கு இப்படி ஒரு விமர்சனம் வருதுங்கும் போது பெருந்தலைவருக்கு இந்த மாதிரி ஒரு அவதூற பரப்புன்னு சொல்லி பரப்புறதுக்கு இவங்க தயாரா இருப்பாங்க.
களங்கத்தை ஏற்படுத்துவது
அப்ப நம்ம ஆரம்பத்திலே ஓங்கி அடிக்க வேண்டியிருக்கு, ஓங்கி அடிக்க வேண்டியிருக்கு. பெருந்தலைவர் உங்களை மாதிரி சில்லறை இல்லடா, பெருந்தலைவர் kamarajar உங்களை விட உங்களை மாதிரி சில்லறை இல்லை, அவர் பெரிய மகான், கல்வி கடவுள். இது வந்து ஒவ்வொரு மகான்களும் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆணித்தனமா சொல்ல வேண்டியது.
இல்ல. திருச்சி சிவா இவ்வளவு பேசியிருக்காரு, பேசிட்டு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது இந்த அறிக்கை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்சி சிவா கொடுத்த அறிக்கை அது வந்து அவர் சொன்ன கருத்துக்களை நியாயப்படுத்துற மாதிரி தான் அந்த அறிக்கை இருக்கே தவிர அதை வந்து நான் தவறா சொல்லிட்டேன், இதை மன்னிச்சுக்கோங்கிற வார்த்தைகளை அதுக்கு வரல.
ஆமா,
இது வந்து விவாத பொருளை ஆக்காதீங்க. இவங்க கண்டபடி பேசிட்டு போவாங்க. கண்ட கண்ட தலைவர்களை, பெரிய பெரிய தலைவர்களை வந்து வாய்க்கு வந்தாலும் பேசி அசிங்கமா பேசிட்டு போயிடுவாங்க. இதை வந்து விவாதமா ஆக்கக்கூடாது. இவங்க என்ன சொல்றது?
இல்ல அதுதான் நான் திருப்பியும் என்னன்னா, இவங்க வந்து என்னைக்குமே தவற உணரவே மாட்டாங்க. இது மேற்கொண்டு என்ன மாதிரி வேற மாதிரி விமர்சனம் பண்ணலாம், இன்னும் பெருந்தலைவரை எப்படி கொச்சப்படுத்தலாங்கிற நோக்கம் தான் போவோமே தவிர ஐயோ நம்ம ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த சிந்தனையை எடுக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுல தமிழ் பூர்வ குடிகள் எத்தனையோ குடிகள் இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜரை தூக்கி சுமக்கக்கூடிய எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கட்டும், ஆனா நம் நாடார் சமுதாயம் என்ன செய்யுது அப்படிங்கிறத கவனமா பண்ணணும். நம்ம ஒரு ஒற்றுமையா இருக்கணும். இதுக்கு மேலே இவர்கள் பேசக்கூடாதுன்னா நம்ம மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்ணணும், தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கணும். ஏன் நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு நம்ம ஏன் பெருந்தலைவர் காமராஜரை நம்ம இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்?
சுமக்கிறோம்.
பெருந்தலைவர் kamarajar நம்ம வந்து ஆண்ட பரம்பரை பேசிட்டு இருந்த ஒரு நேரம், அதுக்கப்புறம் பெருந்தலைவர் காமராஜருக்கு அப்புறம் தான் பிற சமுதாயத்தை ஆள வைத்து அழகு பார்த்த சமுதாயம் நாடார் சமுதாயங்கிற வரலாறை நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம கல்வி கடவுளை பெருந்தலைவர் காமராஜரை வச்சுதான் நம்ம பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏம்மா நம்ம நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம இந்தியா நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்னா ஒரு சில தியாகங்கள் நம்ம பண்ணணுமா?
நம்ம ஒரு சில தியாகங்கள் பண்ணணும்னு பெருந்தலைவர் காமராஜர் தான் நம்ம முன் உதாரணமா காட்டுறோம்.
சொல்ல முடியும்.
தன்னுடைய வாழ்நாள்ல ஒன்பது ஆண்டு கால சிறைச்சாலையில இருந்திருக்காரு, திருமணம் செஞ்சு கொள்ளல, பிள்ளை குட்டி சுகம் இல்லாம இருந்திருக்காரு, வெறும் நாடு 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 நாட்டு சிந்தனையிலே இருந்தாரு. அப்ப அவங்கெல்லாம் பெரிய தியாகிகள். அப்ப ஒரு தியாக மனப்பான்மை நமக்கு வேணும்னு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எவ்வளவு ஒழுக்கமா இருக்குனாச்சி.
கண்டிப்பா
இன்னைக்கு நீங்க காவல்துறையில எடுத்து பாருங்க, வழக்கு எந்த சமுதாயத்தின் மீது வழக்கு அதிகமா இருக்கு, எந்த சமுதாயத்தின் மீது க வழக்கு குறைவா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு வீட்டு வாடகை, ஒரு வாடகை வீட்டுக்கு போனா கூட கூச்சம் இல்லாம கேட்பாங்க, நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னு. கேட்காம வாடகை விட மாட்டாங்க. இதெல்லாம் யதார்த்தம், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கும் சாதி இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்ப இன்னைக்கு ஒரு நாடார் சமுதாயம் அப்படின்னா உடனே வாடகை கொடுப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. அப்ப அந்த சூழ்நிலையை நம்ம ஒரு நம்ம நம்ம முன்னோர்கள் நம்ம தியாகிகளை வச்சுதானே நம்ம பிள்ளைகளுக்கு அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம இன்னும் வீரியமா இருக்கணும். நாடார்களுக்கு உணர்வு படுத்தாது, உணர்வு எழுச்சியோட வரணும்.
சட்டமன்ற தேர்தலில் காமராஜர் வந்து விருதுநகர்ல போட்டிடுறாங்க. அப்ப இதே கருணாநிதி காமராஜரை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்காங்க, விமர்சனங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. அவங்க அவரை பத்தியும் பேசியிருக்காங்க, அவங்க அம்மாவை பத்தியும் பேசியிருக்காங்க, நம்ம சா ஜாதியை பத்தியும் பேசியிருக்காங்க. ஆனா இப்ப அவரு அதாவது காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு திராவிட ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் கலைஞருக்கு kalignar என்ன சொல்றாங்கன்னா, kalignar வந்து காமராஜரை வந்து போற்றி வணங்கினாரு, அவருக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பட்டியலை இப்போ இன்றைய முதல்வர் வெளியிடுறாரு.
அதுதான் இப்போ இப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா கருணாநிதி அவர்கள் இப்போ இல்லை, ஆரம்பத்துல இருந்தே பெருந்தலைவர் காமராஜர் மிகப்பெரிய அளவுல கொச்சப்படுத்துறாங்க. எப்படின்னா முன்னாடிலாம், ஆமா முன்னாடியெல்லாம் நாங்க வந்து வெளிநாட்டுக்கு மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்ணோம், இப்ப நாங்க மாடே ஏற்றுமதி பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு பெருந்தலைவர் காமராஜரை உதாரணம் காட்டி முரசொலியில போட்டிருக்காங்க.
சொல்லக்கூடாத வார்த்தைகள்.
ஒரு திருநங்கையை போல கொச்சரிச்சிருக்காங்க. அப்புறம் கழுவேற்றுதல் போல சித்தரிச்சு புகைப்படங்கள் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பெருந்தலைவர் காமராஜரை வீழ்த்துறதுக்காக பிரச்சாரத்துக்கு போகும்போது இந்து கிறிஸ்துவங்கிற பிரிவினையை பேசி பெருந்தலைவரை கொச்சப்படுத்தி இருக்கிறாங்க.
கண்டிப்பா
இதோடைய பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகுது. இது ஏன் இது தொடர்ந்து இவங்க செய்யறாங்க? பெருந்தலைவர் காமராஜர் ஏன் இவங்க மட்டம் தட்டுறாங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜரை வச்சு நாடார் இனம் எழுச்சி பெறுது, அரசியல்ல ஒரு விழிப்புணர்வு படுது. நாடாரை இவங்க தட்ட தட்ட எழும்பிக்கிட்டே இருக்காங்க. அது எந்த மாதிரி எழும்புறாங்கன்னா, ஒவ்வொரு சுயம்புலிங்க சுவாமியை குலதெய்வமாக கொண்ட நாடார் இன தலைவர்கள் தனது எதிரிகள் வெட்டி எரியப்பட்டாலும் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் இந்த இனத்துக்கான தலைவர்கள் ஒவ்வொரு சுயம்புலிங்க சுவாமியை போல சுயம்பாக உருவாகிட்டே இருக்காங்க, சுயம்பாக உருவாகிட்டே இருக்காங்க. இப்ப இவங்களை எப்படி மட்டப்படுத்தணும்? ஏற்கனவே ஒரு பெருந்தலைவர் காமராஜ் நாடானுடைய ஆட்சியை இவங்க இறக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு கடின உழைப்பு கொடுத்தாங்க. இருபது ஆண்டுகள் போராடிதான் பெருந்தலைவர் கா காமராஜ் ஆட்சியை வீழ்த்த முடிஞ்சது. அப்ப இன்னொரு நாடா வந்துட்டான்னா நம்ம இந்த இருக்கிற அடையாளம் தெரியாம அழிஞ்சு போயிருவோம், நம்மளால எந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிற சிந்தனை அவங்களுக்குள்ள இருக்கும்ல, இல்லாம போயிருமா?
கண்டிப்பா
அப்ப நாடார் இனத்தை வீழ்த்தணும்னா என்ன பண்ணணும்? நாடார் சமுதாயம் எந்தெந்த தலைவர்களை மிகப்பெரிய அளவுல கொண்டாடுதோ அந்த தலைவர்களை கொச்சப்படுத்து, அந்த தலைவர்களை இழிவுபடுத்தி, நாடார்களுக்குள்ள ஒரு உளவியலா ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்து அப்படிங்கிற வகையில தான் இவங்க பண்றாங்க.
கண்டிப்பா
இதை ஒவ்வொரு நாடாரும் புரிஞ்சுக்கணும். நாடார்கள் வந்து நாடாருங்கிற சிந்தனையில இருங்க. நம்ம முன்னோர்கள் அப்படிதான் இருந்திருக்காங்க நாச்சி.
கண்டிப்பா
இன்னைக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னா நாடாருங்கிற அடையாளத்துல தான் வளர்ந்துருக்கிறோம். இன்னைக்கு நம்ம நாடாருங்கிற அடையாளத்துல வந்திருக்கோம். நம்ம அரசியலாலேயோ மத அடையாளத்திலேயோ இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க வியாபாரிகள் சங்கம் வணிகர்கள் சங்கம் சொல்றாங்க. அதனாலெல்லாம் நம்ம வளர்ச்சி அடையல. நம்மளுடைய வளர்ச்சி நாடாருங்கிற அடையாளத்துலதான். இன்னைக்கு நம்ம நாடாருங்கிற அடையாளத்துலதான் பள்ளிக்கூடங்கள், திருமண மண்டபம், எத்தனையோ நாடார் மகாஜன சங்கத்துக்கு பால் பண்ணைகள்லாம் இருக்கு அண்ணாச்சி.
கோயிலுக்கு கண்டிப்பா.
அப்ப நாடாருங்கிற அடையாளத்துலதான் நம்ம வந்து வளர்ந்துருக்கிறோம். அதனால நாடாருங்கிற உணர்வுல தயவு செய்து இருங்க. உங்களுக்கு அரசியல் இருக்கலாம், மதம் இருக்கலாம், வியாபாரிகள் சங்கம் இருக்கலாம், இருந்தாலும் எங்கேயும் நம்ம சமுதாய சிந்தனை இல்லாம போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம.
இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பெருந்தலைவர் மறையிறாரு. அந்த மறையும் போது அவருடைய உடலை வந்து மெரினா கடற்கரையில அடக்கம் பண்றதுக்காக அன்றைய முதல்வர்கிட்ட கேட்கிறாங்க. கட்சியுடைய மாநில தலைவர் ராமச்சந்திரன் போய் கேட்கிறாங்க. அவங்க ஒரு ஆறு அவர் மூலமா கேட்கிறாங்க.
ஆமா ஆமா கேட்டாங்க. ஆமா,
அப்ப என்ன சொன்னார் கலைஞர்?
அவங்க ஆட்சி முதலமைச்சர் பீடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் மெரினால இடம்.
சரி,
அவர் என்ன முதலமைச்சராக இருந்தாரு அப்படின்னு கொச்சைப்படுத்தி அவரை அங்க அடக்கம் பண்ணவே விடலை. அதுவும் உண்மையிலே அதுக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல போய் நம்மளை பெருந்தலைவரை அடக்கம் பண்ணி ஒரு இழிவான நிலைக்கு தள்ளாம அவரை தனியா இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி, அவர் எதுக்காக பாடுபட்டார்? ஒரு கல்விக்காக பாடுபட்டார். அண்ணா யூனிவர்சிட்டிங்கிற ஒரு மாபெரும் பல்கலைக்கழகத்துக்கு எதிரில் அவர்களுடைய சமாதி இருக்கிறதுங்கிறது நமக்கு பெருமை தான். மெரினா பீச்சில் இல்லை அப்படிங்கிற நம்ம வருத்தமே பட வேண்டியதில்லை.
கண்டிப்பா
அது இன்னும் மெரினா பீச்சில் மற்ற அடக்கம் பண்ணியிருக்கிறதெல்லாம் இன்னும் இருக்குமாங்கிறதே தெரியல. ஏன்னா வரக்கூடிய ஆட்சியாளர் வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய கட்சி தலைவர்கள்லாம் நான் இருக்க விட மாட்டேங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி. இல்ல அதே மாதிரி kalignar இறந்தாரு. kalignar இறங்கும் போது என்ன முதல்வராக இறந்தாரு? ஏன்னா அவருக்கு எடப்பாடியார் வந்து அங்க நம்ம சமா மெரினா பீச்சில் இடம் கொடுக்கலையா? எப்படி கொடுத்தாரு அதுக்கு?
அதுதான் இவங்க வந்து இவங்களுக்கு தேவை அப்படின்னா என்ன வேணா பண்ணுவாங்க. அதுவும் பாருங்களேன், எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு விவாத பொருளா இருக்கு.
ஆமா,
யோ உங்க அப்பாக்குன்னா மட்டும் எப்படியா ராத்திரியோடு ராத்திரியா நீதிமன்றங்கள் திறந்திருக்கு, நீதி அரசர்கள் உடனே தீர்ப்பு கொடுக்குறாங்க, உடனே கொண்டு பெதச்சிட்டீங்க. முப்பது ஆண்டுகாலம் நாற்பது ஆண்டுகாலம் நாங்கெல்லாம் வழக்கு தொடர்ந்துட்டு நடந்து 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 சொத்தை வித்து அவன் மண்ணெண்ணெய் குடிச்சு செத்துறது காலம்லாம் இருக்கு. உங்க அப்பாக்கு மட்டும் எப்படியா வருதுன்னா அப்ப அதிகாரம், அதிகாரத்தை வச்சு இவங்க அவங்க அப்பாக்கு மட்டும் சமாதி கட்டல, அவங்க நிறுவனம் தொழில் நிறுவனம் இன்னைக்கு எல்லாமே நம்பர் ஒன்ல இருக்குன்னா அதிகாரத்தை வச்சு அவங்களுடைய அதிகார பலனை வச்சு என்ன அனுமதி வேணும், தொழிற்சாலை என்ன தொடங்கணும், என்ன தொழிற்சாலை நம்மளுக்கு ஒரு டிவி நிலையம் தொடங்கணுமா, ஒரு ரியல் எஸ்டேட் தொடங்கணுமா, அல்லது ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழில் நிறுவனம் தொடங்கணுமா, எந்த நிறுவனம் தொடங்கினாலும் அவங்களுக்கு எங்க போய் அனுமதி ஏதாவது வரிசையில போய் நின்று நின்று இருக்காங்களா? இன்னைக்கும் எல்லாமே வீடு தேடி வரும், வீடு தேடி வரும்.
தேவையில்லை, அதெல்லாம் தேவை.
அதிகாரிகள் வந்து வீட்டுல வந்து கையெழுத்து வாங்கிட்டு போவான்.
சரி பேச்சிராஜன், ரொம்ப நன்றி.
நிறைய கருத்துக்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கம்.
நன்றி
Pachaitamilan ஐ எல்லாரும் ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இனத்தை இன்னைக்கு அழிக்கிறதுக்கும் நம்மளுடைய வழிபாடுகளை முடக்கிறதுக்கும் எத்தனையோ யூடியூப் சேனல்கள் இந்த மண்ணில் உலாவி கொண்டு இருக்கு. அப்போ நம்ம சமுதாயத்துக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உழைக்கக்கூடிய Pachaitamilan உக்கு தயவு செய்து எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நன்றி.
நன்றி.